ரஃபேல் விமானங்களை குறைமதிப்பிட சீன தூதரகங்கள் முயற்சி செய்ததாக france குற்றச்சாட்டு. Pakistan உக்கு எதிராக இந்தியா நடத்திய ஆப்ரேஷன் சிந்தூர் நடவடிக்கைக்குப் பிறகு, ரஃபேல் போர் விமானங்களின் செயல்திறனைப் பற்றி தவறான தகவல்களை பரப்ப சீனா தனது தூதரகங்களை பயன்படுத்தியதாக france குற்றம்சாட்டியுள்ளது. பிரெஞ்சு உளவுத்துறையின்படி, சீன தூதரகங்களில் உள்ள பாதுகாப்பு அதிகாரிகள், ரஃபேல் ஜெட் விமானங்களின் விற்பனை மற்றும் நற்பெயரைக் குறைக்கும் வகையில் தகவல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. இது, ரஃபேலை வாங்க திட்டமிட்டுள்ள நாடுகளில் சந்தேகம் ஏற்படுத்தும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அசோசியேட்டட் பிரஸ் வெளியிட்ட செய்தியில், பெயர் வெளியிடப்படாத ஒரு பிரெஞ்சு இராணுவ அதிகாரி இந்த தகவல்களை உறுதிப்படுத்தியுள்ளார். Pakistan மே மாதத்தில் நடந்த நான்கு நாள் மோதலின் பின்னர், ஐந்து இந்திய விமானங்களை வீழ்த்தியதாக including மூன்று ரஃபேல் விமானங்கள் கூறியதைக் கடைபிடித்து, இந்த தவறான தகவல் பிரச்சாரம் துவங்கியதாக france கூறுகிறது. மாற்றாக, இந்தியா இழப்புகளை ஒப்புக்கொண்டபோதிலும், முழுமையான விவரங்களை வெளியிடவில்லை. பிரெஞ்சு விமானப்படை தலைவர் ஜெனரல் ஜெரோம் பெல்லாங்கர், இந்தியா இழந்தது ஒரு ரஃபேல், ஒரு சுகோய் மற்றும் ஒரு மிராஜ் இரண்டாயிரம் என மூன்று விமானங்களே என உறுதிப்படுத்தியுள்ளார். ரஃபேல் விமானங்கள் மற்றும் பிற ஆயுதங்கள் பிரான்சின் முக்கியமான ஏற்றுமதி பொருட்களாக இருந்துவர, அவற்றின் மீது தகவல் தாக்குதல்களால் விற்பனை மற்றும் பன்னாட்டு உறவுகள் பாதிக்கப்பட வாய்ப்புள்ளது. சீனா இந்த குற்றச்சாட்டுகளை அவதூறு என கண்டித்து, இது உண்மையிலேயே அவ்வாறு நடந்ததாக எந்த ஆதாரமும் இல்லை என மறுத்துள்ளது. இந்த விவகாரம், செய்தித் தரவுகள் மற்றும் தகவல் போர் உலக இராணுவ வியாபாரத்தில் எவ்வளவு முக்கியத்துவம் பெறுகிறது என்பதை வெளிப்படுத்துகிறது.